ஜூலை மாதம் 24ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. ஆண்டவரே, மனிதரை நீர் கவனிக்கவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ளவர்கள் யார்? திருப்பாடல் 144 1 முதல் 3 முடிவு வரை வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்களுடைய கரங்களுக்கு போரிட பயிற்சி கொடுத்து போர் விரிய எங்கள் விரல்களை பழக்குவித்து எங்களுக்கு கற்பாரையும் கோட்டையும் பாதுகாப்பாளரும் மீட்பரும் கேடயமும் புகலிடமாயிருந்து எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து பாதுகாத்ததற்காக, எங்களோடு உடன் பயணித்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி அப்பா. நாங்கள் உம்மோடு கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், உம்மை பற்றிய நினைவு எங்களுக்கு வந்தாலும் வராவிட்டாலும், நீர் எங்களது நினைவாகவே அப்பா, எங்களது நினைவாகவே நீர் இருக்கின்றீரே. உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்கள் நினைவு கூர்ந்துள்ளதால் தான், நீர் எங்களை நினைவு கூர்ந்துள்ளதுனால் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், நிலை குலையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. எங்களை நினைத்து ஆசீர்வதிக்கிற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதித்து உடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலால் எங்களை நிரப்பி அன்றாட தேவைகளை தாயும் தகப்பனுமாயிருந்து சந்தித்து எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவாய் எங்களோடு உடன் பயணித்து இன்பத்திலும் துன்பத்திலும் வேதனையிலும் சோர்விலும் சோதனையிலும் பலவீனத்திலும் இயலாமையிலும் தோல்வியிலும் இழப்புகளிலும் இருள் நிறைந்த சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையற்ற தருணங்களிலும் எங்களோடு கூடவே இருந்து எங்களை ஆற்றுகிற, எங்களை தேற்றுகிற, எங்களை பலப்படுத்துகிற, எங்களை உயிரோட்டம் உள்ள விசுவாசத்தை நிலைத்திருக்க செய்கிற ஒரே நல்ல தகப்பன், பரலோக தகப்பன் நீர் ஒருவரே அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களை நடத்தினதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமரசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள், உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலிகள், துதி பலிகள், புகழ்ச்சி பலிகள் யாவற்றோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நாங்கள் துதி எடுக்கும் பொழுது அந்த துதியில நீர் மகிழ்கிற தெய்வமாயிருக்கிறீர். நாங்கள் உமக்கு ஆராதனை செலுத்தும் பொழுது அந்த ஆராதனையில நீர் இறங்கி வருகிற தெய்வமாய், எங்களுக்கு இறங்குகிற தெய்வமாய், எங்கள் தடைகளை மாற்றுகிற தெய்வமாய், எல்லா சாத்தானின் கோட்டைகளை முறியடிக்கிற தெய்வமாய், எரிகோ மதில்களை, எங்களுக்கு எதிராய் வருகிற கோலியாத்தின் படைகளை, பார்வோனின் படைகளை, பெலிஸ்திய படைகளை அப்பா நீர் முறியடித்து இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுத்த வெற்றியை நீர் எங்களுக்கும் கொடுக்க வல்ல தெய்வமாயிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து மனதார ஒரு குடும்பமாய் உம்மை முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகரும் எங்களுக்காக யாவையும் செய்கிறவரும் செய்து முடிக்கிறவருமாகிய எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்து மரணத்தை வென்று சாவை வென்று சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி துதி பாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, இந்த நாளிலும் கூட அநேக நேரம் உம்முடைய இரக்கத்தை விட்டு உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் வெகு தொலைவில் சென்றிருக்கிறோம். எங்கள் சிந்தனையில் தவறி இருக்கிறோம், எங்கள் பார்வையில் நாங்கள் விழுந்திருக்கிறோம், எங்கள் உணர்வில் நாங்கள் தவறி இருக்கிறோம். ஆண்டவரே, உலகத்திற்கு முன்னியல்பின் இச்சைகளுக்கும் இடம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவருக்கு துக்கத்தை வருவித்திருக்கிறோம் ஐயா. தூய ஆவியானவர் தங்கி வாழும் ஆலயமாகி எங்களுடைய உடலை அப்பா உமக்குகந்த தூய உயிருள்ள நறுமணம் வீசும் பலியாய் நாங்கள் ஒப்பு கொடுக்காமல் உலகத்திற்கும் உலக மாயைகளுக்கும் மூணு இயல்பின் இச்சைகளுக்கும் இடம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவருக்கு துயரம் அறிவித்திருக்கிற செயல்களுக்கு நாங்கள் இடம் கொடுத்திருக்கிறோம். ஆண்டவரே, சகோதர சகோதரிகளுடைய அன்புக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம் ஐயா. எண்ணத்தில் தூய்மை இல்லாமல், சிந்தனையில் பரிசுத்தம் இல்லாமல் அப்பா இருதயங்களை காயப்படுத்தி இருக்கிறோம், குற்றப்படுத்தி இருக்கிறோம், வேதனைப்படுத்தி இருக்கிறோம். எங்களுடைய அன்பு கூட்டுக்கள் இருந்து சகோதர சகோதரிகளை விலக்கி வைத்திருக்கிறோம் அப்பா. இருதயம் துன்புறும்படி, வேதனையுறும்படி காயப்படுத்தப்படக்கூடிய வார்த்தைகளை உபயோகித்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லா பாவங்களையும் எல்லா தவறுகளையும் மீறுதல்களையும் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. எங்கள் பாவங்கள் வெண்படலம் போல இருந்தாலும் கப்பா கருஞ்சிவப்பாக இருந்தாலும் அவற்றை வெண்படலம் போல வெண்மையாய் மாற்றுகிற தெய்வம் நீர் ஒருவரே. உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களுக்காக அதை செய்து முடிப்பதற்காக நன்றி. எங்களை நீதிமானற்ற எங்களை அப்பா பரிசுத்தவான்களாய் நீதிமான்களாய் நீர் மாற்றுவதற்காக உம்முடைய பரிசுத்த ரத்தம் மாற்றுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெப வேளையில எங்களை முழுவதுமாய் உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய ரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் எங்களை கழுவும், எங்களை சுத்திகரிக்கும் என்று நாங்கள் வேதத்துல வாசிக்கிறபடியினால எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து அப்பா எங்கள் மீண்டும் ஒரு விசை எங்களை புனிதப்படுத்தியருளும், எங்களை பரிசுத்தப்படுத்தியருளும். நான் ஏற்கனவே பேசியிருக்கிற வார்த்தையினால் நீங்கள் தூய்மையாயிருக்கிறீர்கள் என்று சொல்லி யோவான் 15:3 நாங்கள் வாசிக்கிறது போல உடைய வார்த்தையின் வல்லமையினால் எங்களை அர்ச்சித்தருளும், எங்களை புனிதமாக்கியருளும், எங்களை தூய்மையாக்கியருளும். பரிசுத்த ஆவியானவர் எங்கு இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரமாக எங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் சமாதானத்தை அனுபவிக்க முடியாதபடிக்கு, உம்முடைய பிரசன்னத்திற்குள் நீ தருகிற விடுதலையை சுவைக்க முடியாதபடிக்கு அப்பா பாவக்கட்டுகள் எங்களை அடிமைத்தனத்தில் வைத்திருந்தால் உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் எங்களுக்கு விடுதலை தந்து பூரண விடுதலையும் பூரண சமாதானத்தையும் நாங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்ளும்படி இரக்கம் பாராட்டுவீராக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். இதோ இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். அப்பா, நீர் தேர்ந்தெடுத்து, நீர் அழைத்து அபிஷேகித்து உம்முடைய வல்லமையான ஊழியர்களை நீர் உமக்காக உம்முடைய வார்த்தையை அறிவிப்பதற்காக பயன்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, இதோ உம்முடைய வாக்கை நாங்கள் எப்படி உமக்காக மட்டுமே அறிவிக்க வேண்டும் என்பதையும், அவ்வாறு அறிவிக்கப்படும் இறைவார்த்தையை கேட்போர் அதன்படி நடந்தால் 100 மடங்கு பலன் தருவர் என்பதையும் கூட இன்றைய நாளில் எங்களுக்கு உம்முடைய வார்த்தையின் வழியாக சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இறை வார்த்தை பணியில நற்செய்தி பணியில ஈடுபட்டிருப்போர் தங்கள் சொந்த வாக்கை அல்ல உம்முடைய வாக்கை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இறைவாக்கிய எரேமியா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆமாண்டவரே, இல்க்கியாவின் மகனான எரேமியாவை இதோ உம்முடைய பணிக்கென அழைத்த பொழுது இவற்றையெல்லாம் நான் சொல்ல கட்டளையிடுகின்றோனே அவற்றை சொல் என்று சொல்லிவிட்டு என் சொற்களை உன் வாயில் வைத்துள்ளேன் என்று சொல்லி இதோ கட்டவும் பிடுங்கவும் அவிழ்க்கவும் கவிழ்க்கவும் நடவும் நான் உனக்கு அரசினங்களின் மேலும் மக்களினத்தார் மேலும் பொறுப்பாளனாக ஏற்படுத்தியுள்ளேன் என்று சொல்லி அதிகாரத்தோடு உம்முடைய வார்த்தையை அறிவிக்க இதோ உம்முடைய வல்லமையை அவருடைய நாவில் அவருடைய வாயில் நீர் வைக்கின்றீர். ஆமாண்டவர், இந்த நற்செய்தியிலும் கூட இறைவாக்கின் வல்லமை உணர்த்தும் விதைப்பவர் உவமை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். மக்களில் ஒரு சிலர் இறைப்பணியாளர்கள் என்னதான் இறைவனுடைய வாக்கை உம்முடைய வாக்கை வல்லமையோடு எடுத்துரைத்தாலும் அதை தங்களுக்குள்ளே அனுமதிக்காத வழியோர நிலம் போன்றும், இன்னும் ஒரு சிலர் இறைவாக்கை தங்களுக்குள்ளே அனுமதித்தாலும் அதை ஊடுருவ விடாமல் பார்த்து கொள்ளும் பாறை நிலம் போன்றும், வேறு சிலர் இறைவாக்கை உள்ளே அனுமதித்து அது தங்களை ஊடுருவ அனுமதித்தாலும் உலக கவலையில் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கும் முற்ற நிலம் போன்றும் இருக்கிறது எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். வெகு சிலர் மட்டுமே உம்முடைய வார்த்தை எங்களை ஊடுருவ அனுமதித்து அதன்படி வாழ்கின்றோம். இவர்கள் நல்ல நிலம் போன்று மிகுந்த பலன் தருகிறார்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, அப்பா, நாங்கள் இறை வார்த்தையை ஒரு ஒரு நாளும் கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையின் வல்லமையை அனுபவிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை நாங்கள் போதிக்கிறோம். அப்பா, நாங்கள் போதிப்பதோடு மட்டும் நின்று விடாமல், கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல், அதை தியானிக்கிறவர்களாக, கடைபிடித்து வாழ்கிறவர்களாக, பலன் தரக்கூடியவர்களாக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற உண்மையுள்ள உத்தம ஊழியர்களாக அப்பா நாங்கள் வாழ உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலாலும் வல்லமையினாலும் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே எல்லாம் கூடுமென்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இருக்கும் பொழுது மட்டும்தான் நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை இறை வார்த்தையின்படி இறை வார்த்தையில் கட்டப்பட்டு எழும்புகிற ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை எங்களால் வாழ முடியும். இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள் என்று சொல்லி யாக்கோபு 1:22 நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல இறை வார்த்தையை அப்பா வெறுமனே நாங்கள் காதால் கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் வாழ்வாக்க உடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உலகத்திற்குரிய ஆசைகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், உலகத்திற்குரிய நெருக்கடிகள், உலகத்திற்குரிய நாங்கள் அனுபவிக்கிற ஏமாற்றங்கள், தோல்விகள், இழப்புகள் ஒரு நொடி பொழுது கூட உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளிவிடாதபடிக்கு அப்பா உம்முடைய தூய இருதயத்திற்குள் எங்களை மூடி மறைத்துக் கொள்வீராக. உம்முடைய காயத்துக்குள் எங்களை வைத்துக் கொள்வீராக. அப்பா ஒவ்வொரு நாளும் கர்ஜிக்கும் சிங்கம் போல சத்துருவானவன் எப்பொழுது எங்களை விழுங்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறான். சத்துருவானவனுக்கு ஒரு நொடி பொழுது கூட நாங்கள் இடம் கொடுக்காமல் பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்யும்படி, பரிசுத்த ஆவியானவரால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாக உம்மால் இயக்கப்படுகிறவர்களாக, உம்மால் ஆளுகை செய்யப்படுகிறவர்களாக எங்கள் சிந்தனையினாலும் எங்கள் சொற்களினாலும் எங்களுடைய செயல்களினாலும் உமக்கு உகந்தவற்றை மட்டுமே நாங்கள் செய்து உம்முடைய திருவுளத்தை மட்டுமே நிறைவேற்றக்கூடியவர்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் எனது உணவு என்று சொல்லி அப்பா உம்மை போல நாங்களும் அப்பாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதை உமது உணவாக நீர் கொண்டது போல நாங்களும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் எது செய்தாலும் எதை செய்தாலும் ஆண்டவர் அது உம்முடைய திருவுளத்தை அறிந்து அதன்படி செயலாற்ற எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும், ஜெபம் கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் குடும்ப சமாதானத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, இன்னுமாய் கூட பல்வேறு போராட்டங்களிலிருந்து விடுதலை வேண்டி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தாகத்தோடு ஏக்கத்தோடு என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி காத்திருக்கிற உமையே பற்றி கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக, உம்முடைய பிரசன்னம் நிறைவாய் தங்குவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.